நல்லவராம் இயேசுவை பற்றி சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி. நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனம். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நாம் கர்த்தருடைய வார்த்தையோடு நெருங்கிய தொடர்பு வைத்திருப்போமானால் நமக்குள் இருந்து நல்ல வார்த்தைகளும் நற்செயல்களும் வெளிப்படும். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு மிகுந்த தைரியத்தையும் பாதுகாப்பையும் நம்பிக்கையும் தருகின்றது. அந்த வார்த்தை நமக்குள் நிலைத்திருந்தால் நாமும் அவருக்குள் நிலைத்திருப்போம். வார்த்தையை விட்டு பிரிந்து போகாதபடிக்கு அது நம் வாழ்க்கையில் ஆழமாய் கிரியை செய்யும்படி நாம் அவருடைய வசனங்களை கவனிப்போம், அவருக்கே செவி கொடுப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வார்த்தைகளை கவனிக்கவும் உமது வசனங்களுக்கு செவி சாய்க்க நீர் எங்களுக்கு உதவி செய்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.